ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குருப்பெயர்ச்சியின் பலாபலன்கள், பொது பலன்கள், கோச்சாரப்படியும் கிரகத்தின்படியும் தசாபுக்தியின்படியும் பலாபலன்கள் மாறப்படும். இது பொதுவான பலன் என்பதே. குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு 1/5/2024 வருடம் 1ஆம் தேதி 1/5/2024 ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். துளாராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு, அஷ்டமத்திலே குரு. அஷ்டம குரு என்பது பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் எல்லாத்துலேயும் நிதானங்கள் என்பது இருக்கணும், அவ்வளவுதான். நல்லது கெட்டது மாறி மாறி நடக்கும். Plus minus plus minus plus minus அப்படியே வர்றது மாதிரி வரும், திருப்பி விரயமாகும், வர்றது மாதிரி வரும், விரயமாகும். அதனால் எதுவுமே நிதானித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. யோஜனையோடு வரும்போது ஒவ்வொரு காரியத்தை எடுக்கிறப்பையும் ஒரு தடவைக்கு 4 தடவை யோஜனை செய்து நம்ம எந்த காரியத்தையும் செயல்படணும். சொத்து பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும். விலை உயர்ந்த பொருள்கள்லாம் இப்போ வந்து வாங்கிறது யோசிச்சு வாங்கணும். நல்ல பொருள் விலை உயர்ந்து வாங்கிடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு டேமேஜ் ஏற்படும். அதனால் அதுக்கு திருப்பி போய் நம்ம வந்து வாரண்டி இருந்து செஞ்சு வந்தாலும் கூட அதுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்களும் அல்லல்களும் ஏற்படும். அதனால் ரொம்ப நிதானிச்சு வந்து வாங்கிறது ரொம்ப நல்லது. வேலைகளிலே இன்னல்கள் ஏற்படும். பொருளில் வரும்போது கவனங்கள் அதிகம். வண்டியில் வாகனத்தெல்லாம் போகிறப்ப ஜாக்கிரதையாக போகிறது நல்லது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியம் முக்கியமானது. உணவுப் பொருள்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக சாப்பாட்டு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலை இருந்தாலும் யோசித்து செய்யறது நல்லது. நம்ம செய்யணும்னு ஆசை இருந்தால் கூட நம்ம செஞ்சு அவங்களுக்கு இடைஞ்சல் வந்துடக்கூடாது. அதனால் உதவி செய்யக்கூடியது நேரடியான முறையில் நம்ம உதவி எதுவும் செய்யறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. மாணவர்களுக்கு மறதி ரொம்ப ஜாஸ்தியாகிடும். படிக்கிறதுல வந்து இன்றைக்கி படிச்சுட்டு போவாங்க, நாளை காலையில் பார்த்தா அது அப்படியே மறந்துடும். இதனால் அரியர்லாம் நிறைய விழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால் மாணவர்கள்லாம் படிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக ரொம்ப படிக்கிறது, கவனங்கள் ரொம்ப கவனங்கள். போகும்போது திருப்பி படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போகும்போது படிச்சுட்டே போகணும். ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு படிச்சுட்டே இருக்கணும். அப்படியே மெமரி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள், மறதி ஜாஸ்தியாகிடும். அதனால் இது வந்து குறைகள் என்பதெல்லாம் பரிகாரம் மூலியமான வழியிலே நிவர்த்தி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்தடுத்த கிரகங்கள் வரும்போது அதோடைய பலன்கள்லாம் மாற வாய்ப்புகள் உண்டு.
இந்த வேகங்கள் குருவோட ஒரு தாக்கங்கள்லாம் குறைய வாய்ப்புகள் உண்டு. ஹயக்ரீவர் வழிபாடு முக்கியம், படிப்பு முக்கியம். அதுக்கு குழந்தைகள்லாம் ஹயக்ரீவரை கும்பிடணும், ஞாபக சக்தி நல்லா இருக்கும். குலதெய்வ பெரியோர்கள்லாம் குலதெய்வ வழிபாடு செய்யணும். குருவுக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை தானம் செய்தால் ரொம்ப நல்லது. சஷ்டி விரதம் இருக்கணும். சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப அஷ்டமத்தில் குரு இருக்கிறதுனால சஷ்டி விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மலையேறும் தெய்வம் போகிறது ரொம்ப முக்கியம். சுவாமிமலை முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷமான நல்ல பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.